Hi, welcome to Venulingam balakrishnan. அது இன்றைக்கி பார்க்க பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லட்டு திருப்பதிக்கு லட்டுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற நிறைய கொஸ்டின் ரைஸ் ஆகுது. அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது திருப்பதியோடைய புராணம் என்ன, திருப்பதி லட்டோடைய புராணம் என்ன அப்படி பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு இணைப்பில் இருங்க, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Don't skip the video until the end. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திருப்பதி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா லட்டு. ஸோ லட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஏழுமலையானுக்கு அப்புறமா வந்து பார்க்கக்கூடியது. நம்ம சொந்தக்காரங்க கண்டிப்பாக நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது, திருப்பதிக்கு போகும்போது கண்டிப்பாக லட்டு வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்தளவு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதிக்கு வந்து லட்டு வந்து ஃபேமஸாக சொல்கிறாங்க. ஏன்னா அந்த லட்டு பார்த்தீங்கன்னா வந்து தெய்வத்துக்கு அடுத்தபடியாக வந்து அவங்க வந்து அந்தளவு வந்து பிரசித்தி பெற்றுன்னு சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி லட்டில் வந்து என்ன, அதாவது மாமிச கொழுப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க, அது இருக்குங்கிறாங்க, இது இருக்குங்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது காரணத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அது மாதிரி வந்து திருப்பதி லட்டோடைய ஒரு ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இது எப்போ வந்து தயாரிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து 1715ஆம் ஆண்டுலேயே வந்து இந்த திருப்பதி வந்து இது பண்ணிட்டாங்க. திருப்பதி கோயில் இருக்குது. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதி லட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து அந்த கிட்டத்தட்ட வந்து 300 வருஷமாக வந்து அவங்க வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைப்பாக வச்சுட்டு தான் அது கூட சில இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு தான் வந்து லட்டா இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்புறமாட்டு என்னாச்சுன்னா சார் நட்ஸ்லாம் சேர்த்துருக்காங்க. நட்ஸ்லாம் சேர்த்ததுக்கப்புறமாட்டு நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்குது. அப்புறம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதாவது சிலப்பதிகாரம் காலத்திலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருப்பதியோட வரலாறு இருக்குது. அதாவது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா வந்து அதாவது ஃபஸ்ட்டு பல்லவ மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமாட்டு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு அவங்க ஆண்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் தான் வந்து ஆண்டிருக்கிறாரு. ஆண்டுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. கணக்கு எடுக்கும்போது வந்து தெனாலிராமனை விட்டு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஸோ அந்த பெருமாளுக்கு வந்து எவ்வளோ வந்து ஒரு நாளைக்கு வந்து அந்த ஃபுட்லாம் போகுது அப்படிங்கிற மாதிரி கணக்கெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கணக்கெடுக்கவே முடியல. ஏன்னா அந்தளவு வந்து கூட்டம் வந்திருக்கு. ஸோ வந்து மக்களுக்கு வந்து ஏன்னா பெருமாளுக்கு அந்த என்ன சொல்கிறது, இந்த பிரசாதங்கள் படைக்கப்பட்டு அது வந்து பக்தர்களுக்கு வந்து விநியோகிக்கப்படுது. அந்தளவு இருந்திருக்குது. ஸோ அவராலே கணக்கெடுக்க முடியல, அந்தளவு இருந்திருக்குது. அதுக்கு அப்புறமாட்டு ஆஃப்டர் நம்ம பிரிட்டிஷ் ரூலில் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரிட்டிஷ் ரூலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பூந்தி தான் கொடுத்துருக்காங்க. பூந்தி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த சிஸ்டமே கிடையாது, லட்டு கொடுக்குற சிஸ்டமே கிடையாது. நார்மலாக வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. தரிசனம் பண்ணிட்டு ஆஃப்டர் தான் வந்து கொஞ்ச நாளில் வந்து அந்த லட்டு பூந்தி மாதிரி கொடுத்துருக்காங்க. பூந்தி மாதிரி கொடுக்கும்போது என்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாகிருச்சு. ஏன்னா வந்து there are so many peoples எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வரும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த டிமாண்ட் ஏற்படுது. ஸோ அந்த டிமாண்ட் ஏற்படுறதுக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சமாளிக்கிறதுக்கு வேண்டி ஸோ வந்து சில பீப்புள்ஸ் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதாவது காஸ்ட் இந்த பணம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து லட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே வந்து சில இது அறிக்கை வைக்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு அறிக்கை வச்சதுக்கப்புறமாட்டு என்ன ஆகுதுன்னா வந்து சர்க்குலேஷன் பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஓரளவு நல்ல ரிச்சாக இருக்கிற பீப்புளெலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பே பண்ணுறாங்க. பே பண்ணி வாங்கி இது பண்ணுறாங்க. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சர்க்குலேஷனை வந்து ஸோ லெவல் பண்ணுறதுக்காண்டி இது பண்ணுறாங்க. ஸோ வந்து டிமாண்ட் ஏற்படும் போது என்னாச்சுன்னா வந்து இவங்க பே பண்ணுறாங்க. பே பண்ணதுக்கப்புறமாட்டு அது மூலமாட்டு வந்து கொஞ்சம் இன்கம் வரதுனால அவங்களுக்கு வந்து அந்த லட்டை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. கொஞ்சம் வந்து யார் அதாவது பே பண்ணி இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பே பண்ணி கொடுக்குறாங்க. இதனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த தட்டுப்பாடுங்க தீர்ந்துருது. அப்புறம் ஓரளவு நார்மலாக வருது.
அந்த போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த சேஞ்சஸ் வருது. அப்புறம் ஓகே அப்படின்னு பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 முறை வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த 2015 பார்த்தீங்கன்னா வந்து அந்த நான் சொன்ன மாதிரி லட்டுலாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1 லட்சம் லட்டு தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அதோட ரேட் ஆஃப் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 25 ரூபா அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 3 லட்சம் லட்டு வந்து ஒரு நாளைக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அந்தளவு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ மக்களுடைய பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அந்தளவு அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு நான் சொன்ன மாதிரி வந்து 1 lakh to 1.5 lakhs அந்த பீப்புள் அந்தளவு வந்து that much as people there are going to Tirupati. So அதான் உண்மை, அந்தளவு போயிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமாட்டு நிறைய வந்து அவங்க வந்து குவாலிட்டி எல்லாமே வந்து லட்டோடைய இது வந்து எல்லாமே வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரேஞ்சில் இருந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி திருப்பதியில் வந்து ஒரு நாளைக்கு மட்டும் வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டுக்கு 5142 கோடி வருது. லட்டு மூலமாக மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 500 கோடி வருது. ஸோ இப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த 1987 இந்த இதுக்கு வந்து பிஃபோரில் வந்து என்னாச்சுன்னா வந்து மிராஸ்தரர் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்திருக்கு. இது என்னன்னா வந்து ஸோ அதில் இருக்கிற பரம்பரை அர்ச்சகர்கள் தான் அந்த கோயிலில் இருக்கணும். ஸோ அவங்களுக்கு கீழே வரவங்களுக்கு தான் வந்து வேலை அந்த இதில் கோயிலில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்திருக்குது. அதே ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. ஆஃப்டர் அந்த இவங்க என்டிஆர் வந்து அவங்க வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமாட்டு அந்த 1987க்கு அப்புறமாட்டு வந்து ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ என்ன வந்து எல்லாருமே வந்து வேலைக்கு வரலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே அந்த ஒரு கோயில் அர்ச்சகராக இருக்காங்களா, ஸோ அவங்க இருக்கிறாங்களா, அவங்க வந்து அப்படியே ஒர்க்குக்கு வரணும். ஸோ அவங்க வாரிசார்கள் இல்லாமல் வந்து மற்றவங்களுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எதிர்த்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அந்த நிறைய பேர் வந்து அந்த அர்ச்சகர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அகேன்ஸ்ட் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. ஸோ வந்து நிறைய கேஸ் கூட நடந்துச்சுன்னு வச்சுக்கலாமே. அதுக்கப்புறமாட்டு ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பழைய ரிலாக்ஸேஷன் வந்திருக்குன்னு வச்சுக்கணும். டைப் ஆஃப் லட்டு வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்னென்னா வந்து அஸ்தானம்ங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்பெஷலாக அதோட அக்கேஷன் வேண்டி இது பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடிய லட்டு. அடுத்து வந்து கல்யாண உற்சவ லட்டு. இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அர்ச்சனை, அந்த ஸ்பெஷல் அந்த திருமணம் அந்த மாதிரி இதுக்கான ஈவெண்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய லட்டு. அது பிராப்த லட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிராப்த லட்டுங்கிறத வந்து நமக்கு வந்து நம்ம நார்மலாக போகிறோம்ல, ஸோ அந்த நேரத்தில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடிய லட்டு. ஸோ இந்த மாதிரி வெரைட்டியாக நிறைய பிடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து there are so many அது என்ன சேஞ்சஸ் வந்து இப்போ திருப்பதியில் வந்து இதாக இருக்குது. ஏன்னா வந்து மேனுஃபேக்சரிங் அதிகமாக ஃபஸ்ட்டு வந்து விறகு அடுப்பில் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்பிஜியில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நிறைய கன்வேயர் சிஸ்டம்ஸு அந்த மாதிரியா நிறைய அதாவது மாடர்ன் எக்யூப்மெண்ட்டு அந்த மாதிரியா தான் இப்போ கொண்டு வந்துருக்காங்க. ஏன்னா வந்து இதில் 6-7 கன்வேயர் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ வந்து இப்போ வந்து அது தனியாக கிச்சனே கொண்டு வந்துருக்காங்க. அந்த கிச்சனை வந்து பொட்டு அப்படிம்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து அதாவது என்ட்ரி பண்ண முடியாது, ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற பீப்புள் மட்டும் தான் உள்ளே போய் பார்க்க முடியும், எல்லாம் இது பண்ண முடியும். ஸோ பர்மிஷன் இருந்தால் மட்டும் தான் உள்ளே போக முடியும். அந்தளவுக்கு வந்து there are ஸ்ட்ரிக்டாக இருந்துருக்காங்க. ஸோ அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஸோ வந்து இங்கே வந்து ஏன்னா ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய பேர் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து 600 பேருக்கு கிட்ட ஒரு நாள் வந்து லட்டு செய்யறதுக்கு வந்து ஈடுபடுத்தப்படுறாங்க. ஸோ இப்படி there are so many systems அந்த மாதிரி இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இந்த அந்த பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி லட்டில் வந்து இந்த கொழுப்பு, இந்த எண்ணெய் கொழுப்பு, அப்படிலாம் மாமிச கொழுப்புலாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு நம்மளுக்கு தெரியல, ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இதுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லாமே சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு நாளைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கீயோடைய எடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 42,000 கிலோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து கீ வந்து யூஸ் பண்ணுறாங்க நெய். ஸோ இந்த இங்கே இதில் யூஸ் பண்ணுற இந்த நெய் இருக்குல்ல, அது வந்து மிச்சமாச்சு. இந்த யூஸ் பண்ணுற நெய், இதில் யூஸ் பண்ணுற நெய்யில் இவங்க யூஸ் பண்ணிவிட்டு மிச்சமாக வர நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோயில்களுக்கெல்லாம் பிரசாதம் பண்ணாங்கன்னா அது ஒரு வருஷம் வந்து வர அந்த கீயை நம்ம வந்து யூஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு நாளைக்கு மட்டும் கீயை வந்து மிச்சமாகுது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இது ஸோ வந்து இந்த கீயோட காஸ்ட் வந்து அதிகம். ஸோ அதனால வந்து அது கம்மி பண்ணுறதுக்காண்டி மாட்டு கொழுப்பு சேர்க்குறாங்க. ஸோ மாட்டு கொழுப்பு, மைதா, இந்த சில இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்க வேண்டி வந்து இந்த மாட்டு கொழுப்புலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் காங்கிரஸ் இருந்துச்சு அந்த ஆட்சியில். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க வந்துருக்கிறாங்க. ஸோ தெலுங்கு தேசம் பார்ட்டி இவங்க பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பிஜேபி அவங்களோட வந்து கூட்டணி வச்சு தான் வந்துருக்கிறாங்க. இதில் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு டெஸ்டிங் வந்து திருப்பதியோட லட்டோடைய அந்த டெஸ்டிங் வந்து இந்த திருப்பதியோட லட்டோடைய குவாலிட்டி வந்து கம்மியாயிருச்சு, டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, சாம்பிள் பீஸை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதை வந்து ஒரு லேபுக்கு வந்து அவங்க வந்து அந்த ஆய்வறிக்கை வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. ஸோ குஜராத்தில் இருக்க ஒரு நேஷ்னல் ஃபுட்டு டைரிக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க செக் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்க வந்து சாதாரணமாக வந்து இது கொடுத்துருக்காங்க. ஒரு ரிசல்ட்டை விட்டதுக்கு அப்புறம் மட்டும் அவங்க எப்போ இது பண்ணாங்கன்னா வந்து ரிசல்ட் வந்து எப்போ விட்டாங்கன்னா ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த வருஷத்தில் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மட்டும் தான் தெரியும் இதில் வந்து கொழுப்பு இது பண்ணியிருக்காங்க. ஸோ நார்மலாக சந்திரபாபு நாயுடு பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த மாதிரி மாட்டு கொழுப்பு அதில் வந்து சேர்த்துருக்காங்க, பன்றி கொழுப்புலாம் இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வந்து அகைன்ஸ்ட் என்ன பண்ணி கண்டிப்பாக வந்து இவங்க சொல்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரியா வந்து ஒரு ப்ரோட்டஸ்ட்லாம் வந்து அகைன்ஸ்டாக இப்போ இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து அவங்க எவிடன்ஸே காட்டிட்டாங்க. காட்டினதுக்கு அப்புறமாட்டு இதை வச்சே வந்து ஒரு பெரிய ஒரு ஆந்திராவில் ஒரு அரசியல் போரே நடக்குன்னு சொல்லலாம். ஸோ அவங்க சொல்கிறது ஸோ எனக்கு எப்படி தோணுதுன்னா அந்த பாளையா படத்தில் வர மாதிரியே இருக்குது. ஆக்ஷனு, அப்புறம் சென்டிமெண்ட்டு எல்லாமே. ஸோ அது வந்து அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா அரசியல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதை நான் வந்து சொல்ல வந்து உங்கள்கிட்ட முற்படுறேன். என்னென்னா வந்து 2016ஆம் ஆண்டில் அந்த லட்டோடி தரத்தை வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒருத்தர் வந்து இது செக் பண்ணுற கவுண்ட் என்ன பண்ணுறாருன்னா நரசிம்மமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தர், அது FSSAI food safety and standard authority of India, அதுலேருந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து ஆர்டிஐக்கு அனுப்பிச்சு இதோடைய எனக்கு இந்த எஃப்எஸ்எஸ்ஐ வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அதை செக் பண்ணி பார்க்கும்போது அது என்ன இருக்குன்னு தெரியுமா, நட்டு போல்டு, அதுக்கப்புறமாட்டு இந்த பான்பராக் கவரெல்லாம் இருந்திருக்குது.